நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் உயிரே.
ஏ ஷூ போ.
தாத்தா, காக்கா போ சொல்லாதீங்க. காக்கா பாவம்ல, மம்முக்குங்க.
சரி சரி, காக்காவுக்கு மம்மு கொடுக்கணுமா? கொடுத்துட்டா போச்சு. முதல்ல அம்மு சாப்பிடு, அப்புறமா காக்காக்கு கொடுக்கலாம்.
இல்ல, நீங்க முதல்ல காக்காக்கு மம்முக்குங்க, அது பாவம்ல, பாச்சிக்கோ.
ஐயோ சரி சரி, இனி அதுக்கு கொடுக்கலன்னா நீ திங்கவும் செய்ய மாட்டியே. இது கொடுக்குறேன். தாத்தா அதுக்கு மம்மு கொடுத்துட்டேன், அது சாப்பிடுது பத்தியா?
ஆமா தாத்தா, அது அம் அம்மு சொல்லி சாப்பிடு.
காக்கா எப்படி அம்மு அம்முன்னு சாப்பிடுது, அது மாதிரி அம்முவும் இப்போ ஒரு ஒரு வாயா தாத்தா ஊட்டுவேனா நீ அம் அம்முன்னு வாங்கி சாப்பிடுவியா?
ஆ சரி.
அப்புறம் அம்மு, இன்னைக்கு நீ உன் அம்மா வீட்டுக்கு போறல்ல?
அம்மா வீட்டுக்கா? அம்மா வீடு இங்க தானே அம்மா வீடு. நான் ராமு தாத்தா வீட்டுக்கு தானே போறேன்.
அதான் அதான் அந்த தாத்தா வீட்டுக்கு தான் சொல்றேன். அங்க நீ போனதுக்கு அப்புறம் அந்த தாத்தா உனக்கு பலூனு அது இதுன்னு எதையாவது வாங்கி கொடுத்து உன்னை அங்கேயே இருக்க சொல்லி சொல்லுவான். நீ அதையெல்லாம் கேட்க கூடாது, சரியா? இங்க பாட்சா தாத்தா உனக்கு எவ்வளவு பலூன் வாங்கி தருவேன், எவ்வளவு சாக்கி வாங்கி தருவேன், எல்லாம் உனக்கு தெரியும் இல்ல அம்மு? அதனால அவங்க என்ன கொடுத்தாலும் சரி, நான் என் பாட்சா தாத்தா கிட்ட தான் போவேன்னு சொல்லிட்டு உன் அப்பா இங்க வரும்போது நீ அவன் கூட இங்க வந்துடணும், புரிஞ்சுதா?
ஆ சரி தாத்தா, நான் அப்பா கூட தான் வருவேன். நான் யாரு கூடயுமே போக மாட்டேன்.
ஆ சரி அம்மு, இப்படிதான் இருக்கணும்.
என்னைக்கா பேத்திக்கு இங்கிருந்து போகும்போதே அங்க போய் அவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து அனுப்புறீங்களா?
பாத்தி, நான் ஒன்னும் அங்க போய் அவங்க கூட பேசக்கூடாதுனால ஒன்னும் சொல்லி கொடுக்கல. அவங்க என்ன சொன்னாலும் சரி, உன்னை அங்க இருக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுனா அங்க இருக்கக்கூடாது, உன் அப்பாவோட இங்க வந்துருன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, அவங்க அங்க இருக்க சொன்னா மட்டும் இவ அப்படியே இருக்கிறேன்னு சொல்ல போறா? ஷமீர் எங்க இருக்கானோ அங்கதான் அவ இருக்க போறா. ஷமீர் இங்க வரும்போது அவ வர போறா. இதுக்கு எதுக்கு நீங்க அவகிட்ட இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? அவளுக்கு அதெல்லாம் புரியுற அளவுக்கு ஆயிடுச்சா?
எல்லாம் புரியும் பாத்தி. குழந்தைகிட்ட அதையும் இதையும் சொல்லி ஏதாவது வாங்கி கொடுத்து இங்கே இருன்னு சொல்லி புள்ள மனசை மாத்திட்டா புள்ளையும் நான் இதுக்கப்புறம் இந்த தாத்தா வீட்டுலதான் இருப்பேன்னு அழுது அடம் பிடிச்சா உன் பையன் என்ன பண்ணுவான்? என் பொண்ணு அழறா இங்கே இருக்கணும்னு சொல்றான்னு சொல்லிட்டு உன் பையனும் அங்க இருக்கணும்னு எல்லாம் நினைப்பான்.
என்ன அக்கா சொல்றீங்க? குழந்தை அழறான்றதுக்காகலாம் அங்கேயே இருக்கணும்னு முடிவெடுக்கிறதுக்கு என் பிள்ளைக்கு நான் அந்த அளவுக்கு விவரம் இல்லையா?
ஆமா, உன் பிள்ளைக்கு விவரம் இருந்துட்டாதான் இவ்வளவு பிரச்சனை இல்லையே.
ஆ வாடா ஷமீர்.
அம்மா, இன்னைக்கு ஐஷு வீட்டுக்கு போகணும்ல, நேரமாச்சு. அதான் ரியாவுக்கு நீங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு ஐஷு சொன்னான். சாப்பாடு கொடுத்துட்டீங்களாம்மா? நான் கூட்டிட்டு போகவா?
கூட்டிட்டு போறதெல்லாம் சரிதான் பாத்தி, ஆனா என் பேத்திய பத்திரமா பாத்துக்க சொல்லு.
மா, அவ ஏன் பொண்ணு என்னமோ புதுசா சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளவு நாள் நான் தானே பாத்துக்கிட்டேன்.
இந்த வீட்டுல பாத்துக்கிறத பத்தி நான் பேசல. அந்த வீட்டுக்கு போறாங்க, பிள்ளை எப்பவுமே கூடயே வச்சு பத்திரமா பாத்துக்க சொல்லு.
அப்படி கூடயே வச்சு பத்திரமா பாத்துக்கிறதுக்கு அவ ஒன்னும் யாரு என்னன்னு தெரியாதவங்க வீட்டுக்கெல்லாம் போகலையே. அதுவும் அவளோட தாத்தா பாட்டி வீடு தானே, அவங்களும் அவளை நல்லா தான் பாத்துக்குவாங்க. அப்புறம் இங்க ஏன் முன்னாடி சொன்ன மாதிரி ஐஷு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லிட வேணாம்னு சொல்லுங்க. அவ கேட்டா வருத்தப்படுவா.
ஆமா, துரைக்கு எப்பவுமே பொண்டாட்டி கவலைப்படுவா, பொண்டாட்டி வருத்தப்படுவான்னு பொண்டாட்டிய பத்தி மட்டுமே தானே யோசனை. இருக்கிறவங்க எல்லாம் எப்படி போனாலும் கவலை இல்லையே.
இக்கா என்ன பேசுறீங்க?
நான் எதுவும் தப்பா பேசலையா பாத்தி? இப்ப அவன் பொண்டாட்டிக்காக தானே அவன் பொண்டாட்டி வீட்டுல போய் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். பொண்டாட்டி வீட்டுல என்ன வேணா பிரச்சனை இருக்கட்டும், ஆனா அதுக்காக எவனாவது போய் பொண்டாட்டி வீட்லயே பத்து பதினஞ்சு நாள் இருக்கணும்னு முடிவு பண்ணுவானா? எனக்கு தெரிஞ்ச மானா மரியாதை இருக்கிற எவனுமே அப்படி முடிவு பண்ண மாட்டான்.
மா, அவர்கிட்ட சொல்லுங்க, பொண்டாட்டி வீட்டுல போயிருக்கிறது அப்படியெல்லாம் ஒன்றும் மரியாதை குறைச்சலெல்லாம் கிடையாது. அப்படியே அது மரியாதை குறைச்சலாவே இருந்தாலும் எனக்கு மரியாதையை விட என் பொண்டாட்டியோட சந்தோஷம் தான் முக்கியம்.
ஆமாமா, துரைக்கு மரியாதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு அன்னைக்கு அந்தாலும் இவனோட சட்டையை பிடிச்சப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேனே. என்னதான் பொண்டாட்டியோட அப்பாவாவே இருந்தாலும் சட்டையை பிடிக்கும் போது தியாகி மாதிரி நிக்கிறதுக்கு இவரால மட்டும்தான் முடியும்.
தியாகி மாதிரி நிக்காம வேற என்ன பண்ணணும்னு கேளுங்கம்மா. ஏன் இவர் என் சட்டையை பிடிச்சதே இல்லையா? இவர் என் சட்டையை பிடிக்கும் போது நான் தியாகி மாதிரி தானே நின்று இருக்கேன். இல்ல அப்படி அவர் என் சட்டையை பிடிச்சதுக்கு நான் அவர்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்கணும்னா முதல்ல நான் இவர்கிட்ட தான் பிரச்சனை பண்ணிருக்கணும்.
பாத்தியா ஃபத்தி, இப்ப கூட அவன் பொண்டாட்டி வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான்.
மன யாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு பேசல.
போதும் ஃபாத்தி, அவனை எதுவும் பேச வேணாம்னு சொல்லு. புள்ளைய கூட்டிட்டு கிளம்ப சொல்லு. புள்ளைய மட்டும் பத்திரமா பாத்துக்க சொல்லு.
சரிம்மா, அவர் என்னைக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. நான் ரியாவை கூட்டிட்டு கிளம்புறேன். நாங்க வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். ஆனா அதுக்குன்னு நான் அந்த வீட்லயே இருக்க மாட்டேன். நான் அடிக்கடி இங்க வந்து உங்களையும் பாத்துக்குவேன்.
எதுக்காமா தூரம் வந்து பாத்துக்கலன்னா நம்மள பாத்துக்கிறதுக்கு நமக்கு தெரியாதாமா?
ஐயோ இக்கா, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. டேய், அவர் இப்படிதான் எதையாவது சொல்லிட்டு இருப்பாரு. நீ ரியாவை கூட்டிட்டு கிளம்பு. அப்புறம் ரியாவையும் ஐஷுவையும் பத்திரமா பாத்துக்கடா.
ஆ, நான் பாத்துக்கிறேம்மா. நான் போயிட்டு வரேம்மா.
அம்மோ, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் சரியா? அங்க போனதுக்கு அப்புறம் இந்த தாத்தாவை மறந்துடக்கூடாது.
இல்ல தாத்தா, மறக்க மாட்டேன். நானு அங்க போனதுக்கு அப்புறம் அம்மா கிட்ட போன் வாங்கி உங்களுக்கு ஹலோ கூப்பிடுறேன்.
ஆ சரிடா தங்கம், அங்க போய் தாத்தாக்கு போன் பண்ணு, தாத்தா பேசுறேன்.
ஆ சரி, கூப்பிடுறேன்.
செண்பகம், இன்னைக்கு ஐஸ்வர்யா நம்ம வீட்டுக்கு வரப்போறா. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு நம்ம வீட்டுலதான் இருக்க போறா. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. இந்த பதினஞ்சு நாள்ல எப்படியாவது அவகிட்ட பேசி அவளுக்கு நம்ம தான் முக்கியம்னு அவளுக்கு புரிய வைக்கிற.
அதெல்லாம் நான் பேசிக்கிறேங்க. ஆனா ஐஸ்வர்யா மட்டுமா வரா? மாப்பிள்ளையும் கூடல வராரு.
வரட்டும், அதுக்கு என்ன? அவன் வந்தா அவ என்ன இருபத்தி நாலு மணி நேரமோ ஐஸ்வர்யா கூடவேவா இருக்க போறான்? அவ ஆஸ்பத்திரிக்கு அங்க இங்கன்னு கிளம்பி போவான்ல. அப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ ஐஸ்வர்யா கிட்ட தனியா உட்காந்து பேசு. இரும்பு ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட நீ பேச பேசதான் அவன் மனசு மாறும்.
ஆ சரிங்க, நான் பேசுறேன்.
ஆ பேசு சண்முகம், நீ பேசுறதுல ஐஸ்வர்யா மனசு மாறி இதுக்கப்புறம் நம்ம கூடயே இருக்கேன்னு சொல்லணும்.
ஏன்னா உனக்கு ஞாபகம் இருக்கா செண்பகம், ஐஸ்வர்யாக்கு தலையில அடிபட்டு அவ ஆஸ்பத்திரியில கிடந்தப்போ அவளுக்கு ஏன் இவ்ளோ கஷ்டம் வருதுன்னு நம்ம ஜோசியர்கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாரு? அவ கழுத்துல ஏறின தாலியாலதான் அவளுக்கு இவ்ளோ பிரச்சனையும் வருது, இதுக்கப்புறமா இன்னும் ஏகப்பட்ட கஷ்டம் வரும்னு சொன்னாரு. அதே மாதிரி அவ வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா. அவன் நம்ம பொண்ணு வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பொண்ணுக்கு இவ்ளோ கஷ்டம் வந்துச்சு. எப்படியாவது அவன்கிட்ட இருந்து பிரிச்சு நம்ம பொண்ணை வேற பையனுக்கு கட்டி வச்சிடலான்னு பார்த்தா அதுக்கும் அந்த பொறுக்கி விடல. நம்ம பொண்ணும் அவன் தான் முக்கியம், என்ன ஆனாலும் அவன் கூட தான் வாழ்வேன்னு புடிவாதமா இருக்கா. அவளையும் நம்மளால மாத்த முடியல. ஆனா இப்ப நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அவளை நம்ம கூட வச்சுக்கிறது தான். அது மட்டும் இல்ல, நமக்கும் நம்ம பொண்ணை விட்டா யாரும் இல்ல. அவங்க வீட்டுல இருந்தா அப்படியே அவங்க பக்கமே அவளை மாத்திருவாங்க. அப்புறம் நம்ம கிட்ட நம்ம பொண்ணு வரவே மாட்டா. அதே மாதிரி நம்ம பொண்ணு, நம்ம பேத்தி, நீ பிறக்க போற குழந்தை எல்லாமே நம்ம சொல்ற மாதிரி நம்ம முறைப்படி வளரணும். இப்படி இது எல்லாமே நடக்கணும்னா அதுக்கு ஐஸ்வர்யா நம்ம வீட்டுலதான் இருக்கணும். அவனுக்கு அவன் பொண்டாட்டி வேணும்னா நம்ம வீட்டுல இருக்கட்டும், இல்லைன்னா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகட்டும். ஆனா ஒரு நாளும் நம்ம பொண்ணை அவங்க வீட்டுக்கு திரும்ப அனுப்பவே கூடாது. அதுக்கு இந்த பதினஞ்சு நாள்ல அவகிட்ட எப்படியாவது பேசி அவன் மனசை மாத்தணும் செண்பகம்.
ஆ சரிங்க. அன்னைக்கே எப்படியாவது அவகிட்ட பேசி அவ மனசை மாத்தலான்னு தான் நினைச்சோம். அதுக்குள்ளதான் அவ காலையில எந்திரிச்சு என் புருஷனை பார்க்கணும்னு கிளம்பி போயிட்டாளே. ஆனா இப்பதான் பதினஞ்சு நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்க போறாள்ல, அதெல்லாம் எப்படியாவது பேசி அவ மனசை மாத்திரலாம்.
ஆ சரி செண்பகம். ஆமா என்ன அவனோட அம்மா அப்பா என்னமோ காலையிலேயே அவங்கள அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் காணோம்.
வாமா ஐஸ்வர்யா, இப்பதான் நானும் அப்பாவும் எங்கடா இவ்வளோ நேரமாகியும் காணமேன்னு பேசிட்டு இருந்தோம். என்னம்மா என்ன மட்டும் வாமான்னு கூப்பிடுறீங்க? அவரும் தானே வந்திருக்காரு, அவரையும் கூப்பிடுங்க.
விட ஐஷு, அவங்க கூப்பிடலன்னா என்ன நான் வராமையா இருக்க போறேன்? நீ எங்க இருக்கியோ அங்கதான் நான் இருப்பேன். அது இனி யாரு கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி.
செண்பகம் இங்க பாரு, நம்ம பொண்ணு மனசு மாறுற வரைக்கும் நம்ம அவங்கிட்டயும் கொஞ்சம் நல்லபடியா தான் நடந்துக்கணும். நம்ம அவன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணோம் அப்புறம் கடைசியில ஐஸ்வர்யா கோச்சிட்டு நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு போயிருவா.
ஐயோ ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். இனி இப்போ அவன் மனசை மாத்துற வரைக்குமாவது அவன்கிட்ட கொஞ்சம் நம்ம நல்லா தான் பேசணும்.
ஆமா செண்பகம், அவனை நம்ம நல்லா கவனிச்சுக்கிட்டாதான் ஐஸ்வர்யாவும் இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கேன்னு சம்மதிப்பா.
ஆ சரிங்க. ஐயோ என்னம்மா ஐஸ்வர்யா, மாப்பிள்ளைய நாங்க கூப்பிடாம இருப்போமா? வாங்க மாப்பிள்ள.
ஆ வரேன் அத்தை.
அடடே, தாத்தாவோட செல்ல பேத்தி தாத்தா வீட்டுக்கு அழகா ரெடியாகி வந்திருக்கீங்களே. இனி பதினஞ்சு நாளைக்கு இங்க தாத்தா வீட்டுலதான் இருக்க போறீங்க. தாத்தா உங்களுக்கு பொம்மை, பலூனு, காரு எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
ஹை பல்லு காரு பொம்மை எல்லாம் இருக்கா?
ஆமாண்ட தங்கம், எல்லாமே இருக்கு. பாட்டியும் தாத்தாவும் உனக்கு என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம் தெரியுமா? இனி நீ இங்கேயே இருந்தா பாட்டியும் தாத்தாவும் உன்னை நல்லா பாத்துக்குவோம்.
ஆ ஆமாம்மோ, இன்னும் பதினஞ்சு நாளைக்கு தான் இங்க இருக்க போறோம். அந்த பதினஞ்சு நாளைக்கு அவங்க உன்னை நல்லா பாத்துக்குவாங்க.
சரி சரி, எத்தனை நாளைக்கு இருக்கிறதுங்கிறதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். நீ வா தங்கம், நம்ம உள்ள போலாம். ஆஹ் ஐஸ்வர்யா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு உள்ள வாமா.
ஆ ஐஷு, நம்ம இதுக்கு முன்னாடியும் உன் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆனா உன் அம்மா அப்பா கூப்பிட்டு முறைப்படி இப்படி நம்ம மூணு பேரும் இதானே ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆமாங்க, எப்பவுமே ஒன்று அம்மா அப்பா என்ன கூட்டிட்டு வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வருவீங்க. இல்லைன்னா என்னை திரும்ப கூட்டிட்டு போகிறதுக்கு நீங்கள் வருவீங்க. மற்றபடி நம்ம மூணு பேரும் இப்படி ஒன்றா வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன்.
ஆ அப்போ கல்யாணம் முடிச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உன் வீட்டுக்கு வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாங்க.
அப்போ பொண்ணும் மாப்பிள்ளையும் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வரும்போது ஆராத்தி எடுத்து தானே வரவேற்கணும். உன் அம்மா அப்பா கிட்ட சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி வீட்டுக்குள்ள கூப்பிட சொல்லு.
என்னங்க அது?
பிடிஷன் பக்கம் அவன் வேணும்னே பண்றான், நீ போய் ஆரத்தி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
டேய், எங்க பொண்ணு உன் பக்கம் இருக்கான்றதுனால ஓவர் ஆட்டம் போடுறியா? ஆடு ஆடு, எவ்வளவு நாளைக்கு ஆடுறேன்னு நானும் பாக்குறேன்.
ஆ பாருங்க மாமா, இப்பதானே வந்திருக்கேன். இன்னும் பதினஞ்சு நாளைக்கு இங்கே தானே இருக்க போறேன். இதுக்கப்புறம் தான் என் ஆட்டத்தை பார்க்க போறீங்க.
ஆடுடா ஆடு, ஆனா இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு. இந்த பதினஞ்சு நாள்ல எங்க பொண்ணு வாயாலேயே இதுக்கப்புறம் நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்ல வைக்கிறேன்டா.
அதுதான் மாமா நானும் சொல்றேன், இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு. இந்த பதினஞ்சு நாள்ல உங்க மனசை மாத்தி நீ தான் என் மருமகன்னு உங்க வாயால சொல்ல வைக்கிறேன் மாமா.
முடிஞ்சா பண்ணுடா.
என்னால முடியாததுன்னு எதுவுமே இல்ல.
எங்க இந்த பக்கம் வாங்க, ஆராத்தி எடுக்கிறேன்.
ஆத்தே ஒரு நிமிஷம், நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மாமா தான். அதனால மாமா கையால ஆரத்தி எடுத்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஐயோ மாப்பிள்ள, ஆரத்தியெல்லாம் பொம்பளைங்க தான் எடுப்பாங்க, ஆம்பளைங்களாம் எடுக்க மாட்டாங்க. அம்மாடி ஐஸ்வர்யா, மாப்பிள்ளைக்கு இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாதுல்ல, கொஞ்சம் சொல்லுமா. ஐயோ என்னங்க நீங்க இப்போ எதுக்குங்க அப்பா ஆரத்தி எடுக்க சொல்றீங்க?
சும்மாதான் இஷு, நீ தானே உன் அப்பா என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோன்னு பயந்துகிட்டே இருந்த. இப்ப நான் இப்படி சொல்லியும் அவர் கோவப்படாம எந்த பிரச்சனையும் பண்ணாம நமக்கு ஆரத்தி எடுத்து நம்மள உள்ள வாங்கன்னு சொன்னா அப்போ இதுக்கப்புறமும் அவர் என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாருன்னு தானே அர்த்தம். அதான் இதுக்கப்புறம் அவர் என்கிட்ட எப்படி நடந்துக்குவாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி இருங்க, அப்பா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அம்மா அது அவர் ஏதோ அப்பா ஆரத்தி எடுத்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாரு. என்னம்மா இப்போ ஆம்பளைங்களாம் ஆரத்தி எடுக்கக்கூடாதுன்னெல்லாம் எதுவும் இல்லையே. ஐயோ அது இல்லைம்மா ஐஷு, பொம்பளைங்க இல்லாத வீடுன்னா ஆம்பளைங்க ஆரத்தி எடுக்கலாம். நான் இருக்கும்போது எதுக்கு உன் அப்பாவை ஆரத்தி எடுக்க சொல்லணும்னு தான்.
ஐயோ அது ஒண்ணும் இல்லத்த, எல்லாரையும் விட நானும் ஐஷுவும் பிரியாம என்னைக்குமே ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது மாமா தான்.
அதான் முதல் முதல்ல வீட்டுக்கு வரோம், மாமா கையால ஆரத்தி எடுத்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நான் ஆசைப்பட்டதுல ஏதாவது தப்பா அத்த?
என்னங்க இவன் இப்படி சொல்றான்?
விடு செண்பகம், என்ன பண்றது, குடு, நானே ஆரத்தி எடுக்கிறேன்.
ஆ போதும் மாமா, மூணு சுத்து தானே சுத்தணும், மறந்து போய் அதிகமா சுத்திடாதீங்க.
மடி ஐஸ்வர்யா, மாப்பிள்ளையும் ரியாவையும் கூட்டிட்டு உள்ள போமா.
ஐஷோ, நீ ரியாவை கூட்டிட்டு உள்ள போ, எனக்கு மாமா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, பேசிட்டு வந்துடுறேன். என்ன மாமா சௌக்கியமா?
என்னடா என் பொண்ணோட நீயும் இங்க வந்து இருந்துட்டா எங்க பொண்ணை எங்க கிட்ட இருந்து பிரிச்சிடலான்னு பாக்குறியா?
ஐயோ மாமா, உங்க பொண்ணை உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக வரல, சேர்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
நீ என்னடா எங்க பொண்ணை எங்களோட சேர்த்து வைக்கிறது? எங்க பொண்ணை எப்படி எங்க கூட வச்சுக்கணும்னு எனக்கு தெரியும்டா. நீ வேணா பாருடா, பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்பி போகும்போது நீ மட்டும் தனியா தான் போவ.
அதையும் பார்க்கலாம் மாமா.
பாருடா, என்ன நீயும் அவ கூட வந்துட்டா எதையாவது பேசி எங்க மனசை மாத்தி எங்க பொண்ணை எங்க கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சியா?
ஐயோ மாமா, யார் மனசையும் மாத்துறதுக்காகவோ யாரையும் திருத்துறதுக்காகவோ எல்லாம் நான் இங்க வரல. என் பொண்டாட்டிக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கேன்.
பாதுகாப்பா? இது அவ வீடு, நாங்க அவ அம்மா அப்பா. இங்க அவளுக்கு எதுக்குடா பாதுகாப்பு? முதல்ல இங்க நீ உனக்கு பாதுகாப்பு கொடுத்துக்க, அப்புறம் என் பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம்.
ஐயோ மாமா, அதை நான் பாத்துக்கிறேங்க மாமா. அப்புறம் இப்பெல்லாம் பொண்ணுங்களுக்கு புருஷன் வீடை விட பெத்தவங்க வீட்டுலதான் பாதுகாப்பு தேவைப்படுது. ஏன்னா பெத்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அம்மா அப்பாங்களை விட அவங்கவங்க கௌரவம் தான் முக்கியம்னு நினைக்கிற அம்மா அப்பாங்க இன்னும் இருக்கதான் செய்யறாங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு மருமகன் கிடைச்சிருக்குமான்னு தெரியல மாமா. ஆனா உங்களுக்கு நான் கிடைச்சிருக்கனே, நீங்க ரொம்ப லக்கி மாமா.
டேய், நீ என்ன பண்ணாலும் இங்க உன்னால ஒண்ணும் கிழிக்க முடியாதுடா.
என்ன கிழிக்க முடியுதுங்கிறத கிழிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் மாமா.
அதையும் பார்க்கலாம்டா. என்ன இப்ப என்னமோ எங்க பொண்ணு உன்னை விட்டு எங்க கிட்ட வரமாட்டேன்னு சொன்னதுனால நீ என்னமோ பெரிய இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஒரு காலத்துல உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட வந்ததுக்கு அப்புறமும் நீயும் வேண்டாம் உன் காதலும் வேண்டாம்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு திரும்பவும் அம்மா அப்பா தான் முக்கியம்னு எங்க கூட எங்க பொண்ணை வர வைக்க எங்களுக்கு தெரியும் போது இப்பவும் அதை பண்ண எங்களுக்கு தெரியும்.
ஐயோ மாமா, அது போன வருஷம், இது இந்த வருஷம். இப்போ முடிஞ்சா என் பொண்டாட்டி வாயால எனக்கு என் புருஷன் முக்கியம் இல்ல, அம்மா அப்பா தான் முக்கியம்னு சொல்ல வச்சிருங்க பாக்கலாம்.
சொல்ல வைக்கிறோம்டா. ஏன் எங்களால முடியாதுன்னு நினைக்கிறியா? பதினஞ்சு நாள் இருக்குல்ல, சொல்ல வச்சு காட்டுறேன். அப்புறம் இந்த மாதிரி பெத்தவங்க வேண்டாம், காதலிச்சவன் தான் முக்கியம்னு காதலிச்சவனோட போன எல்லா பொண்ணுங்களும் ஒரு காலத்துல அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணது தப்பு, நம்ம அம்மா அப்பா தான் முக்கியம்னு திரும்பி வந்திருக்காங்க. ஆனா எங்க பொண்ணு அப்படி வராததுக்கு ஒரே காரணம் நீ டாக்டரா இருக்க, அந்த அளவுக்கு அவ கஷ்டப்படல, அதனால மட்டும்தான் அவ திரும்ப வராம இருக்கா. இதே நீ ஒரு வேலை வெட்டி இல்லாத வெட்டி பயிலா இருந்திருந்தா அவெல்லாம் என்னைக்கோ உன்னை தூக்கி போட்டுட்டு திரும்பவும் அம்மா அப்பா தான் வேணும்னு எங்க கிட்ட வந்திருப்பா.
இல்ல மாமா, ஐஷு என்னை விட்டு உங்ககிட்ட வராததுக்கு காரணம் நான் டாக்டருங்கிறதுனாலயோ எனக்கு வசதி இருக்குன்றதுக்காகவோ இல்ல.
ஏன்னா பெரிய டாக்டர், ஹாஸ்பிட்டல், வீடு வசதி, காருன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இந்த ஊர்ல ஒரு சாதாரண ஓட்டு வீட்டுல வந்து இருந்தப்ப கூட என் ஐஷு என் கூட வந்து இருந்தா. அப்ப நீங்களும் இந்த ஊர்ல தானே இருந்தீங்க. அப்போ எனக்கு என் புருஷன் வேண்டாம், என் அம்மா அப்பா தான் முக்கியம்னு அவ உங்ககிட்ட வரலையே. இனி இப்ப எனக்கு வசதி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் டாக்டரா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என் பொண்டாட்டி ஐஷு என்னைக்குமே என் கூட தான் இருப்பா. என்னைக்குமே என்னை விட்டுட்டு அவ உங்க கூட வரணும்னு நினைக்க மாட்டா. அதுக்கு காரணம் நான் அவ மேல வச்சிருக்கிற அன்பு.
என்னடா அன்பு? நாங்க எங்க பொண்ணு மேல வச்சிருக்கிற அன்பை விடவா நீ வச்சுட்ட? இல்ல நாங்க எங்க பொண்ணை வசதியா பாத்துக்கிட்டதை விடவா நீ பாத்துக்கிட்ட?
நீங்க உங்க பொண்ணை எவ்வளவு வசதியா வேணா பாத்துக்கிட்டு இருந்திருக்கலாமாமா. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டியை நான் மகாராணி மாதிரி தான் பாத்துக்கிறேன். அது அவளுக்கு தெரியும். அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே உங்களுக்கு அதை புரிய வைப்பேன்.
கொள்ளைப்பானம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, கடவுளை குச்சி ராஜாவுக்கு என்ன இருக்கு? வாரித்தரும் வள்ளலுக்கு வாரிசு இருக்கு, உங்க வாரிசுக்கு பிள்ளைதாரும் யோகம் எனக்கு. சென்டிமெண்ட காட்டி ஓ போடாதப்பா போட்டி, ஓ வெற்றி கொடி நாட்டி நாளை தர பேட்டி, ஓ கள்ள புத்தி செல்லாத வெல்லாத, உன்னை வென்று பெண்ணை வென்று மண்ணை வெல்லுவேன். என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.
வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
தியா பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வரேன். பை.